வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்கு. நம்ம வந்து தெளிவாக சொல்லிட்டோம், நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் தெளிவாக எடுத்துங்க. சூப்பரான ஒரு மெத்தடு நம்ம நேற்று கொடுத்தது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நாலாம் நம்பர் தான் முதல் ப்ரையாரிட்டி. நாலு ரெண்டுங்கிற நம்பரு தாண்டி வேறு எந்த நம்பர் வராது. நீங்கள் தெளிவாக எடுத்துக்கோங்க. நாலாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நாலாம் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா. நம்ம தான் சொல்லிட்டு இருந்தோம் நாலு நம்பர் நாலு நம்பர் நாலு நம்பரு திரும்ப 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 நம்ம சொல்லிட்டே இருந்தோம். நாலாம் நம்பர் வருது, கண்டிப்பாக ஆடுவாங்க. நாலு நம்பர் வருது, திரும்ப ஆடுவாங்க, திரும்ப ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான் இன்றைக்கி. வந்து யாராவது வீடியோ பார்க்க அந்த பேசி பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்தது நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். நாலு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், மிஸ்ஸே ஆகாது அப்படிங்கிற எதிர்பார்த்தோம். இதில் ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு ஏழு ரெண்டு இதுதான் எனக்கு மெயினாகவே கொடுத்தோம். வேறு எந்த நம்பரும் கொடுத்தோமானா இல்லை. நாலு ஏழு ரெண்டு இதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நாலு ஏழு நேற்று நம்ம என்ன சொன்னோன்னா ஏழாம் நம்பரும் நம்ம கொடுத்தோம், ரெண்டாம் நம்பரும் கொடுத்தோம் நேற்று. அதே மாதிரி நாலாம் நம்பரும் கொடுத்தோம், ஒன்பதாம் நம்பரும் கொடுத்தோம். நேற்று நம்ம என்ன சொன்னோம்னா டபுள்ஸ் தான் வருதுங்க. நம்ம நேற்று சொல்லும் போது என்ன சொன்னால் ஏழாம் நம்பர் நான் ஒன்பதாம் நம்பரும் வரும், நாலாம் நம்பரும் வருதுங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி ரெண்டு ஏழுங்கிற இந்த ரெண்டு நம்பரையுமே சேர்ந்த மாதிரியே கொடுத்துருக்கேன் நேற்று. யாராவது பார்க்காதவங்க பாருங்கள். இதுதான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். வந்தால் இப்படி வரணும்னு எதிர்பார்த்தோம். ஒன்பது ரெண்டுன்னு வரும், ஏழு நாலு ஏழுன்னு வந்துருச்சு. புரியுதுங்களா? இதைத்தான் எதிர்பார்த்தேன். வந்தால் ஒன்பது ரெண்டுன்னு வந்துருங்க, இல்லைன்னா நாலு ஏழுன்னு வருங்கன்னா நாலு ஏழு வந்துருச்சு. அருமையான மெத்தேடு. இதைத்தான் நம்ம நேற்று இப்படி போட்டு காமிச்சோம். சூப்பராக வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு. அதே மெத்தேடு தான் நமக்கு அருமையான மெத்தேடு. செம்மையாக வந்து இந்த பாக்ஸ் நம்பர்லாம் வரக்கூடிய நம்பரு வந்தால் தொண்ணூற்றி ரெண்டு, இல்லைன்னா நாற்பத்தி ஏழு. செம்ம செம்மையான ஒரு ரெண்டு நம்பர் தான் கொடுத்தோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். செம்மையாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன கம்பெனினா பத்தொம்பதாம் தேதி பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய அக்ஷயா கம்பெனி அறுநூற்றி எண்பத்தி ஆறாவது குழுக்கள். சரிங்களா? டா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்தாங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் பாருங்கள், அறுநூற்றி எண்பத்தி ஆறு டபுள் நம்பராக இருக்குது. அதே மாதிரி நமக்கு ட்ரா நம்பரு ரிசல்ட்டே வந்து டபுள் தான், நானூற்றி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் திரும்ப அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நாலு ஏழு நாலு திரும்ப கொடுத்துட்டாங்க. இதான் சொன்னோம் இல்லையா, என் மாதிரி தான் கொடுத்தாங்க இல்லையா, நாலு ஒன்பது ஒன்பது ரெண்டு ஒன்பது கொடுத்தாங்களா, அதே மெத்தடை அப்படியே கொஞ்சம் அப்படியே பவர் பண்ணிக்காங்க பாருங்கள். இதோட பவர் இது, இதோட பவர் இது, அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ பாருங்கள் ஒன்பது ரெண்டு ஒன்பது சரிங்களா. இதோடைய பவர் நாலு, இதோடைய பவர் ஏழு, இதோடைய பவர் நாலு. அதே மே அதே மெத்தட் அதே மாதிரி திரும்ப ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இப்போ இப்போ மறுபடியும் இதுக்கு வருமானா கண்டிப்பாக வரலாம். இதோட பவர் என்ன ரெண்டு, இதோட பவர் என்ன ரெண்டு, இதோட பவர் என்ன ஏழு. அப்போ இப்படியும் கூட வரலாம் இல்லையா, ரெண்டு ஏழு ரெண்டு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி இதை பவர் பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி ஆடிருந்தாங்க. அப்படியே தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதை பவர் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, நானூற்றி எழுபத்தி நாலு. அப்போ நமக்கு நாலு அப்போ அடுத்தடுத்த ட்ராக்களில் இதை பவர் பண்ணுறாங்க அப்படின்னா ஏழ்நூற்றி இருபத்தி ஏழை பவர் பண்ணால் நமக்கு என்ன வரும், இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? அப்படி கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த சின்ன சின்ன ட்ரிக்ஸ் அந்த மாதம் பூராமே உங்களுக்கு டபுள் தான் நிறைய இருந்துச்சு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், அப்படியே பார்த்துட்டே வாங்க. நாலாச்சா, அஞ்சு ஆறு, சரிங்களா, ஏழு. இது வரைக்கும் ஏழு ட்ராக்கு மேலே நமக்கு வந்து ஆடுனதே வந்து பத்தொம்போது ட்ரா தான். பத்தொம்போது ட்ரா கூட இல்லை. சரிங்களா? ஆமாம், பதினெட்டு ட்ரா. பதினெட்டு ட்ராவில் ஏழு ட்ராவே நமக்கு ஃபுல்லாக டபுள்ஸே வந்துருச்சு. சிங்கிள் வரல, டபுள் டபுளாகவே வந்துருச்சு. அப்போ ஏழு ஏழு பதினாலுனா அப்போ நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ட்ராவுக்கு பக்கமாக ஒரு நமக்கு அதுதான் வந்துச்சு. சரிங்களா? அப்போ மாதத்தினுடைய இந்த பதினஞ்சு இருபது நாளுடைய பாதி நாள் வந்து நமக்கு டபுள்ஸ் தான் வந்திருக்கு. அப்போ நம்ம பார்ப்போம், இப்போ இருபதாம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா எத்தனை டபுள்ஸ் வருது. ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்பது டபுள்ஸ் இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு எட்டு டபுள்ஸாவது கண்டிப்பாக வரும். பார்க்கலாம். எப்படின்னா ரெண்டு டா ரெண்டு நாள் இருக்குது, பார்க்கலாம். வந்துச்சுன்னா எனக்கு அப்படி டபுள்ஸ் மேட்ச் எனக்கு இப்போ இந்த மாதம் நிறைய டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். அதே மாதிரி நாளை என்ன நாளைக்கு என்னங்க வரப்போகுது அப்படின்னா, நாளைக்கு வந்து நல்லா கவனமாக பாருங்கள். இங்கே பாருங்கள், ஐம்பத்தி எட்டு நாற்பத்தி நாலு எழுபத்தி நாலு நாற்பத்தி நாலு எழுபத்தி நாலுனா நமக்கு நாலு நம்பர் ஆச்சு. ஒன்று ரெண்டு மூணு. அப்போ நாலு நம்பரில் நாளைக்கு திரும்ப ஒரு நாலு நம்பரு ஆடுறதுக்கு சான்ஸு அதிகமாகவே இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ நாளைக்கு நாலு நம்பர் வாய்ப்பா அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு நாலு நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. அது போக நாளைக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, நாலு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங். நாளைக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் நாலு நம்பர் ரெண்டாம் நம்பர் வரும்னா நாளைக்கு நாலுக்கு ரெண்டு ஏழுக்கு ரெண்டு ரெண்டு நம்பருக்குமே நமக்கு மிஸ் பண்ண முடியாத நம்பர்னால் அது ரெண்டாம் நம்பர் தான். நேற்று எப்படி சொன்னோம், நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரும், மிஸ் ஆகாமல் வரும் அப்படின்னு. அதே மாதிரி நாளைக்கு ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக மிஸ் ஆகாமல் வரும், மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் அக்ஷயாவில் என்னங்க கொடுத்தாங்க? போன வாரம் அக்ஷயாவில் வந்து அறுநூற்றி தொண்ணூ அறுநூற்றி முப்பத்தொம்போது இல்லையா? அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது தான் நமக்கு போன வாரம் டபுள்ஸில் கொடுத்தாங்க. அது அக்ஷயாவில் கொடுத்தாங்க. மேபி நமக்கு நமக்கு இந்த ட்ராவை நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர் பேஸ்டாக ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு first priority A board. A போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன வருது எனக்கு ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர்? அதுதான் எனக்கு பிரதானமாக இருக்குது. அடித்தாங்கன்னா இரநூத்தி எழுபது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐநூற்றி எழுபது நானூற்றி எழுபத்தி நாலு. அப்போ நமக்கு இங்கே இரநூத்தி எழுபது அப்படிங்கிற நம்பர் வரலாம். இரநூத்தி எழுபது இங்கே இருக்கா, ரெண்டு ஏழு ஏழு இரநூத்தி எழுபது. அந்த மாதிரி இரநூத்தி எழுபது அப்படின்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இரநூத்தி எழுபது அப்படிங்கிற நம்பரை எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இது இரநூத்தி எழுபது கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் தான் தொடர்ந்து அதிகமாகவே இருக்குது. எனக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பக்கமே வந்தாலும் எனக்கு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா நாளைக்கு ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நாளைக்கு சி போர்டில் ரெண்டாம் நம்பர் வைக்கிறதுக்கும் வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஜீரோ நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ நாற்பத்தி நாலு வந்திருக்கு. அதே மாதிரி ஜீரோ நாற்பத்தி ரெண்டுன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ நாற்பத்தி எட்டு நிறைய நம்பர் அதை கணக்கு பண்ணி ஜீரோ நாற்பத்தி எட்டுங்க பாருங்க. ஜீரோ நாற்பத்தி எட்டு அதே சேம் நம்பர் ஜீரோ நாற்பத்தி எட்டு. சரிங்களா? அந்த மாதிரி பாருங்கள். அதே கணக்கில் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. சரிங்களா? ஜீரோ நாற்பத்தி மூணு. சரிங்களா? நிறைய நம்பர் இருக்குது. இப்படியே பார்த்துட்டே வந்தால் போதும். ஜீரோ நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? அதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம நாளைக்கு என்ன வர அப்படி வரப்போகுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா அதே மெத்தடை பயன்படுத்தி வரலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்க, சி போர்டு ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஜீரோ நாற்பத்தி ரெண்டு அந்த கணக்கு வந்துடும். சரிங்களா? நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தெட்டு இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால நம்ம நாளைக்கு அது மாதிரி வரக்கு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு முந்நூற்றி எழுபது. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக முந்நூற்றி எழுபது ஏற்கனவே நான் பார்த்தோம்ல ஒரு நம்பரில், அது மாதிரி முந்நூற்றி எழுபது அப்படிங்கிறத வச்சுருக்காங்களே முந்நூற்றி எழுபது அதே மாதிரி பார்த்தோம்ல அதே மாதிரி மறுபடியும் கொடுக்குறோம். இரநூத்தி எழுபது முந்நூற்றி எழுபது அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் என்னங்க நம்பர் வருது? எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ வருதுங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழுக்கு ஜீரோ தான் கொடுப்பாங்க. ஏழு ஏழு ஜீரோ கொடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஏழு ஏழு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எது வருதான்றதே பாருங்கள். எனக்கு ஸ்பெஷலாக வரணும் அப்படின்னா ஏழு ஏழு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் நான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதை தாண்டி ஏழு ஏழு அப்படின்னு வந்துச்சுன்னா நமக்கு இன்னொரு நம்பர் வந்து ஆறு, ஆறாம் நம்பர் தான் வைக்கணும். ஏங்க ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள் ஏழு ஏழு ஆறு தான் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி ஏழு ஏழு ஆறு வைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு பி போர்டில் வரைக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து மறுபடியும் பி போர்ட்லேயே செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி தான் நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு பி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் எனது ஜீரோ, இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் இல்லை ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். மேலேருந்து இப்படி வச்சோம்னா ஏழு ஏழு ஆறு ஏழு ஏழு ஜீரோ இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்தது இரநூத்தி எழுபது முந்நூற்றி எழுபது இது ரெண்டு நம்பர் செம்மையாக ஏ போர்டு மேட்ச். சரியா? அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்கும். நேற்றே நாலு நம்பர் அப்படி தான் சொன்னேன், நானூற்றி இருபத்தி ஆறுன்னு வரலாம். இப்போ இங்கேருந்து வச்சிங்கன்னா இங்கே நாலு நம்பர் வச்சிங்கன்னா என்ன வரும் நமக்கு? அப்புறம் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, அதை தான் நம்ம நேற்று சொன்னோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கான வாய்ப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வந்தாச்சு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுங்கிறது வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி இருந்துச்சா? அதே மாதிரி தான் நமக்கு மறுபடியும் இந்த மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாற்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இந்த மாதிரி வருது பாருங்கள். அந்த கணக்கு ஒவ்வொரு கணக்கும் அப்படியே மேட்ச் ஆகி மேட்ச் ஆகி தான் வருது பாருங்கள். அது மாதிரி வரும். அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு எதிர்பார்த்தோம். நாலாம் நம்பர் நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துருச்சு. அதே இன்றைக்கி வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம்னா ரெண்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன் ரெண்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோன்னா அதுதான் கொஞ்சம் பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. ஆல்மோஸ்ட் ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தான் அதிகமாக வந்து விழக்கூடிய நம்பராகவும் இருக்கும். சரிங்களா? அது கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சி போர்டு கணக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் நம்ம என்ன கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க. திடீர்னு அஞ்சாம் நம்பர் எடுத்து சி போர்டில் கொடுக்குறீங்க வருங்களா அப்படின்னா நாலுக்கு அஞ்சு வருங்க. மேலே மேலே பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, அஞ்சுக்கு நாலு ஜீரோக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு ஜீரோக்கு நாலுன்னா அதே மெத்தடு தான் நம்ம திரும்ப கொடுக்குறோம்.
புரியுதுங்களா? இப்போ ஏற்கனவே நமக்கு வந்து ஜீரோ நாற்பத்தஞ்சுன்னு வந்துருக்குல்ல, இங்கே இருக்குது பாருங்கள், ஜீரோ நாற்பத்தஞ்சு வந்திருக்கா? இங்கே அஞ்சாம் நம்பர் வைக்கிறோமா, ஜீரோ நாற்பத்தஞ்சுன்னு வந்துருமா? வாய்ப்பு இருக்கா? இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஜீரோ நாற்பத்தஞ்சுங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது ஜீரோ நாற்பத்தஞ்சுன்னு வச்சுருக்கீங்களா சி போர்டில் எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரு, ஏன்னா ஏற்கனவே ஜீரோ நாற்பத்தி ரெண்டுன்னு வந்துருச்சு. அப்போ ஜீரோ நாற்பத்தி ஒன்றுன்னு வைக்கலாம் இல்லையா? இப்போ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜீரோ நாற்பத்தி ரெண்டுன்னு வைக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப நம்ம என்ன சொல்கிறோன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பக்கமே பெண்டிங்கு. அப்போ அதை பேஸாக வைக்கும் போது வாய்ப்பு இருக்குங்கிறத நான் தெளிவாக சொல்லுவேன். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் அதே சேம் மெத்தடு கணக்கு தான் கொடுக்குறோம், வேறு எந்த நம்பரும் கொடுக்கல. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு ஏதாவது வேறு ஏதாவது நம்பர் ஸ்பெஷலாக வரப்போகுது அப்படின்னா ஒரே ஒரு நம்பர் இருக்குது, நாலாம் நம்பர். ஏன் நாலு நம்பர்னால் இந்த நாலு நம்பர் தான் உங்களுக்கு தெரியுமே, ஐம்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு எழுபத்தி நாலு. புரியுதுங்களா? ஐம்பத்தி எட்டு நாற்பத்தெட்டு எழுபத்தி நாலு. அப்போ நமக்கு டபுள் ஃபோர் கிடச்சிருக்கு, டபுள் ஃபோர் நமக்கு கிடச்சிருக்கு. சரிங்க, இங்கே டபுள் ஃபோர் கிடச்சிருக்கு. இங்கே நமக்கு ஒரு நாலு மூணு நாலு நம்பர் கிடச்சிருக்கு. மொத்தம் மூணு நாலு நம்பருக்கு நமக்கு ஒரு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ நமக்கு திரும்ப நாலாம் நம்பருக்கான ஆட்டங்கிறதும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அப்போ நமக்கு நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இப்போ நாம் என்ன கொடுக்குறோங்க, நாளைக்கு ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்க, நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்குங்க. சரிங்களா? ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்குங்க. எனக்கு இதுக்குள்ளே மேட்ச் ஆயிருங்க, வேறு எங்கேயும் நீங்கள் சுற்ற வேண்டாம். இதுலேயே உங்களுக்கு பர்ஃபெக்டான வின்னிங்காக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.